செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஏரியில் குளிக்கச் சென்ற பள்ளி மாணவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு, கதறி அழுத உறவினர்கள். ஓசூர் அருகே பெலத்தூரில் ஏரியில் குளிக்கச் சென்ற 10ஆம் வகுப்பு பள்ளி மாணவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். அவனது உடலை பார்த்து உறவினர்கள் கதறி அழுதனர். ஓசூர் அருகே தளி அடுத்துள்ள சாமநத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் உதயகுமார். இவரது மனைவி லட்சுமி தேவி. இவர்களுக்கு சித்தார்த் உட்பட 3 பிள்ளைகள் உள்ளனர். உதயகுமாரும் அவரது குடும்பத்தினரும் பெங்களூரில் KR புரா பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். சித்தார்த் அங்குள்ள தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்தார். கோடை விடுமுறைக்காக கடந்த ஞாயிற்றுக்கிழமை சித்தார்த் பெங்களூரில் இருந்து ஓசூர் அருகே உள்ள பெலத்தூருக்கு தனது பாட்டி நீலம்மா வீட்டிற்கு வந்துள்ளார். இன்று சித்தார்த்தும் அவரது நண்பர்கள் சிலரும் சேர்ந்து அங்குள்ள ஏரியில் குளித்துள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக சித்தார்த் நீரில் மூழ்கியுள்ளார். உடன் இருந்த நண்பர்கள் அவரை காப்பாற்ற முயன்றுள்ளனர். ஆனால் அவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவலறிந்த பாகலூர் போலீசார் ஓசூர் தீயணைப்பு துறையினரை வரவழைத்து நீரில் மூழ்கிய மாணவன் சித்தார்த்தின் உடலை மீட்டனர். பின்னர் உடலை போலீசார் ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாணவனின் உயிரிழப்பை போலீசார் கூறியும் கடைசி வரை நம்ப மறுத்த அவனது பெற்றோர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களை பரிசோதனை செய்ய வைத்தனர். வாயிலிருந்து தண்ணீர் வருகிறது, அவன் உயிரோடு தான் இருக்கிறான் என கூறினர். ஆனால் மருத்துவர்கள் மருத்துவ சாதனங்களை பயன்படுத்தி பார்த்து நாடி துடிப்பு இல்லை என கூறி மாணவனின் இறப்பை உறுதி செய்தனர். இதனையடுத்து பெற்றோர் கதறி அழுதனர். பின்னர் உடல் பிரேத பரிசோதனை அறைக்கு கொண்டு செல்லப்பட்டது.
లోగా గ్యాస్ వస్తా ఉంది, గాలి వస్తా ఉంది.
லெஃப்ட் ஆர்ச்சில் போய் பெலத்தூர் போக மாட்டோம். பெலத்தூர் ஏரி.